முதல்ல உங்களை கண்ணாடியில பாத்துக்கோங்க. குரலில் சற்றும் கோபம் இல்லாமல் தான் மனைவி அந்த வார்த்தைகளை சொல்லியிருந்தாள். ஆனால் அதில் பொதிந்து கிடந்த ஏளனம், வேணும், நல்லா வேணும், சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தா மாதிரி. ஏற்கனவே குண்டா இருந்த மனைவி கிட்ட அவளோட உடலை பத்தி கிண்டல் செய்வானே, இப்படி வாங்கி கட்டி கொள்வானே. அவருக்கு எல்லார் மேலேயுமே கோபம் வந்தது. பிறந்த நாள் என்று அவரை தூக்கி போகாத குறையாக வெளியே அழைத்து போன அந்த ஐந்து நண்பர்கள் மேல், அவர்களுடன் பார்த்த படத்தின் கதாநாயகி மேல், இன்னும் தன் மேலேயே. இந்த த்ரிஷா வேற, எதுக்காக உடலை இவ்வளவு கச்சிதமா வச்சிருக்கணும்? அட, அழகான ஒல்லியான உடல் இருந்தா மட்டும் போதுமே, அப்படியே அதை க வெளிச்சம் போட்டு காட்டணுமா? இடுப்பு தொப்புள்னு அணுப்பணு அணு அணுவா. இவரை போன்ற இளிச்சவாயர்கள் ஆகா இன்னும் கூட நமக்கு இளமையின் உத்வேகம் இருக்கே என்ற பூரிப்போடு மீண்டும் மீண்டும் அந்த படத்தை பார்க்க வேண்டும் என்று தயாரிப்பாளரும் இயக்குனரும் சேர்ந்து செய்த சதி. இல்லாவிட்டால் முக்காலே முவ்வீசம் கிழவனாகிவிட்ட தனக்கு அந்த இளம்பெண்ணை பார்த்து எதற்காக இத்தனை கிறக்கம் ஏற்பட வேண்டும்? பார்த்ததுதான் பார்த்தோமே, அப்போது உண்டான மயக்கத்தை மனசுக்குள்ளே வச்சிட்டு இருந்திருக்கலாம் இல்லையா? படத்தின் பாதிப்பு குறையாமலேயே வீட்டுக்கு வந்தவருக்கு காலை பரத்திக்கிட்டு கொரட்டை விட்டபடி தூங்கிட்டு இருந்த மனைவியை பார்த்ததும் எரிச்சல் பொங்கியதில் என்ன ஆச்சரியம்! சனிய, எனக்கு போய் இப்படி ஒண்ணு வாச்சிருக்கே என்று அவளை தனக்குள்ளேயே மனதுக்குள்ளேயே திட்டி தன்மேல் பரிதாபப்பட்டு கொண்டார். அப்போது கண் விழித்தவள், வந்துட்டீங்களா என்று தூக்க கலக்கத்தில் கட்டை குரலில் கேட்டது அவரது ஆத்திரத்தை அதிகப்படுத்தியது. வராம தியேட்டர்லயே படுத்துடுவாங்களா? இல்ல இது உன் புருஷனோட ஆவின்னு நினைச்சுக்கிட்டியா என்று ஏதோ எரிந்து விழுந்தார். அவள் எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். ரொம்ப போட்டீங்களா, பேசாம படுங்க என்றாள் மனைவிகளுக்கே உரிய விவேகத்துடன். யாரு யாரடி போட்டாங்க? புருஷனை மயக்கிற மாதிரி உடம்ப வச்சுக்க தெரியல, பெருசா பேச வந்துட்டா என்று பொரிந்தவர், ச்சே ஏண்டா வீட்டுக்கு வரோன்னு இருக்கு, வந்தா பூரியாட்டம் உப்பி போன உன் மூஞ்சிய பார்த்து தொலைக்க வேண்டியிருக்கு. ம், த்ரிஷாவை கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன் என்று ஏகமாக உளறினார். அவளுக்கு ஏதோ புரிந்தார் போல் இருந்தது. முகத்தில் மெல்லிய புன்னகை. அப்போதுதான் சொன்னாள், முதல்ல உங்களை கண்ணாடியில பாத்துக்கோங்க. அசரீரி போல் வேலை கெட்ட வேளையில் அவள் குரல் கேட்ட வண்ணம் இருந்தது. காலையில் பல் தூக்கிய பல் துலக்கிய கையோடு பாத்ரூமில் சவரம் செய்து கொள்ளும்போது, குளித்துவிட்டு தலைவாரி கொள்ளும்போது, ஏன் காரை ஓட்டி போகும் வழியில் ஏதோ ஒரு சிவப்பு விளக்கில் நிற்கும்போது முகத்திற்கு மேல் இருந்த கண்ணாடியை திருப்பி இப்படி பல கோணங்களிலும் கண்ணாடியில் தெரிந்த தன் முகத்தை பார்த்து கொண்டவருக்கு ஒன்று புரிந்தது. மனைவி த்ரிஷா மாதிரி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தானும் சினிமா கதாநாயகன் போல் இருக்க வேண்டாமோ?
ரஜினி இன்னும் எவ்வளவு இளமையா இருக்காரு பாருங்க, அவருக்கும் உங்க வயசு தானா. கொஞ்ச நாள் முன்னாடி ஜெயிலர் பார்த்து கொண்டிருந்த போது மனைவி காதருகே குனிந்து முணுமுணுத்தது நினைவில் எழுந்தது. அவருக்கு படத்தின் ஆரம்பத்திலேயே சுவாரஸ்யம் போய்விட்டது. மனைவியை மயக்கிய அந்த கதாநாயகனை பொறை பொறாமையுடன் வெறித்தார். ஒரு படத்துக்கு கோடிக்கு மேல் சம்ப சம்பளம் வாங்குபவருக்கு ஆயிரக்கணக்கில் செலவழித்து வழுக்கை தலையை மறைக்க கரிய நிறத்தில் விக் வாங்கதான் முடியுமா? இத்தாலி நாட்டுக்கு போய் முகத்திலும் உடம்பிலும் தொங்கும் வேண்டாத சதையை எல்லாம் அறுவை சிகிச்சையால் அகற்றிக் கொள்ளவும் முடியும் அவர்களால். தனக்கு அதெல்லாம் முடியுமா? கேவலம் மாத சம்பளக்காரன். இந்த லட்சணத்தில் வெளிநாட்டில் படிக்கும் மகனுக்கு வேறு அவ்வப்போது தண்டம் அழ வேண்டியிருக்கு. இதெல்லாம் நண்பர்களுக்கு தெரிகிறதா? உனக்கு என்னப்பா, ஒரே பையன், மகா புத்திசாலி, நீங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டே பேர் தான் வீட்டுல, எப்பவும் ஹனிமூன் தான் என்று விகாரமாக கண்ணை சிமிட்டி வயிற்றெரிச்சலை கொட்டி கொள்வார்கள். ஹனிமூனாவது? அந்த வார்த்தை காதில் விழுந்தாலே அவருக்கு தன் கல்யாணம்தான் நினைவுக்கு வந்து பயமுறுத்தும். குப்பன், அதுதான் அவருடைய பெயர். அவரை கேட்காமல் அவருக்கு பிடிக்காத பெயராக வைத்து விட்டார்கள். இஷ் இஹ் போன்ற வடமொழி எழுத்துக்கள் ஒன்றிரண்டு கலந்து நாகரீகமாக இல்லை தன் பெயர் என்ற பெரிய குறை அவருக்கு. போதாத குறைக்கு பள்ளியில் ஷாம் என்ற மாணவன் ஷாம்புவாக, சம்சூரி என்ற மலாய் மாணவன் சம்சுவாக, மட்டரக கல்லை குறிக்கும் வார்த்தை அது. இவரை குப்ப என்று அழைத்தார்கள் சக மாணவர்கள். வாத்தியார்களுக்கும் புனைப்பெயர் வைத்து சிரித்த காலம் அது. ஆனால் தன் பெயரை சுருக்கி அழைத்து பிறர் சிரிக்கும் போது அதை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொண்டு சிரிக்க முடியவில்லை அவரால். அழுகைதான் வந்தது. வயதாக தனக்கு வரும் மனைவிக்காவது பெயர் மிக அழகாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் அவருக்குள் எழுந்தது. அதனால் தானே பொண்ணு பேரு ஜலஜாவாம் என்றபடி மேலே ஏதோ சொல்ல வந்த அம்மாவை இடைமறித்து இதையே முடிச்சிடுங்க என்றார் அவசரமாக. நீ பார்க்க வேணாம் என்று அம்மா அதிசயப்பட்டு கேட்டபோது பரவாயில்ல என்று மட்டும்தான் அவரால் சொல்ல முடிந்தது. ஜலஜா, ஆஹா, எவ்வளவு அழகான பேரு! பேரே இவ்வளவு அழகா இருந்தா உருவம் எப்படி இருக்கும்? அடுத்த சில மாதங்கள் இனிமையான கற்பனையில் கழிந்தன. மனைவியின் பெயரில் இருந்த அழகிற்கும் உருவத்திற்கும் கிஞ்சித்தும் சம்பந்தம் இல்லை என்று உணர்ந்து அவர் அதிர்ந்த போது அவள் கழுத்தில் தாலி ஏறி இருந்தது. இவ இவ்ளோ குண்டுன்னு ஏம்மா முதல்லயே சொல்லல? அம்மாவை தனியாக பார்த்தபோது அழாமாட்டாக குறையாக கேட்டார். நீ எங்க சொல்ல விட்ட என்று பழியை அவன் மேலேயே திருப்பினாள் தாய். இப்ப அதனால என்னடா மோசம், நளபாகமா சமைக்கிறா, நீயும் குண்டாயிட்டா போகுது என்று சமாதானப்படுத்தினாள்.
அப்படியும் அவர் முகம் வாடியிருந்ததை பொறுக்காது, எல்லா பொண்ணுங்களும் ஒரு புள்ள பெத்ததுக்கு அப்புறம் குண்டா தானே ஆயிடுவாங்க, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா என்று ஆரம்பித்தாள். நல்ல வேளை மனைவியின் பிரசவம் கடினமாக இருந்தது. சற்றே இளைத்தாள். இருந்தாலும் ஏமாந்து விட்ட உணர்ச்சி அவரை அலைக்கழித்து கொண்டே இருந்தது. எதற்காகவாது அவளை விரட்டுவார். அவரது போக்கால் பாதிக்கப்படாது எருமை மாட்டின் மேல் பெய்த மழை போல் அவள் சும்மா இருந்தது அவரை மேலும் ஆத்திரப்படுத்தியது. இன்றோ பயம் சுத்தமாக விட்டு போய் அவரை பழிக்கிறாள். எதையோ இழந்து விட்டது போலிருந்தது. யாருடனும் பேச பிடிக்காமல் பத்திரிகைகளில் வரும் தத்துவ போதனைகளை படிக்க ஆரம்பித்தார். அப்படியாவது நிம்மதி கிடைக்காதா? காவி கட்டிய ஒருவர் இந்த அரிய யோசனையை கொடுத்திருந்தார். மனம் உற்சாகமாக இருந்தால் உடலில் இளமை துள்ளி விளையாடும். சிறிது தயக்கத்திற்கு பின் ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போய் மறுக்கொழுந்து வாசனை அடித்த சென்ட் ஒன்று குப்பி வாங்கி கொண்டார். கல்யாணமான புதிலது உபயோகித்தது. அதற்கு பிறகுதான் உல்லாசமே போய்விட்டதே. கணவர் அடிக்கடி கண்ணாடியில் அழகு பார்த்துக் கொள்வதையும் இப்போது சென்ட் உபயோகிப்பதையும் கண்டும் காணாது போல் இருந்த ஜலஜா குழம்பினாள். நாற்பது வயதில் நாய் குணம் என்பார்களே. அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த சென்ட் வாசனை புத்துணர்ச்சி அளிக்கவில்லை. அடுத்த முறை கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து கொண்ட போது உப்பும் மிளகும் கலந்தது போன்றிருந்த தலைமயிர் அவர் கண்ணை உறுத்தியது. என் முடி ரஜினியோடதை விட எவ்வளவு அடர்த்தி என்ற பெருமையும் எழாமல் இல்லை. தனக்கு எதற்கு விக்கும் மண்ணாங்கட்டியும்? முடி மட்டும் கொஞ்சம் கருப்பா இருந்தா இன்னும் பத்து வயசு குறைவா காட்டுமே. குளிக்க போனவர் ஒரு மணி நேரத்துக்கு மேல் ஆகியும் வெளியே வரவில்லையே என்று பயந்த மனைவி தன் பலத்தையெல்லாம் பயன்படுத்தி கதவை உடைக்க உடைக்காத குறையாக தட்ட அசட்டு சிரிப்புடன் வெளிப்பட்டார். இதென்னங்க கன்றாவி? சிரிப்பை அடக்க முயற்சி தோற்றவளாக கேட்டாள். அமில மழையில நனைஞ்சிட்டேன் என்று வெகுவாக கருத்த தன் முடிக்கு ஒரு காரணத்தை கற்பித்தார். தான் எதிர்பார்த்தபடி மனைவி தன் புதிய முக அழகில் அப்படி ஒன்றும் மயங்கவில்லையே என்ற வருத்தம் அவருக்குள் எழுந்தது. வேற எங்காவது கோளாறா? உடல் பூராவையும் பார்த்து கொள்ள முழு நீள கண்ணாடி ஒன்றை வாங்கி மாட்டினார். அப்போதுதான் புரிந்தது மனைவியின் எகத்தாளம். நம் வயிறு எப்போது எப்படி இப்படி எட்டு மாத கர்ப்பிணி போல் பருத்தது? முடிச்சாயம் வாங்கிய அதே கடைக்கு போய் சில மணி நேரங்களை செலவிட்டார். வெளியே வரும்போது அவர் கையில் இருந்த பொட்டலத்தில் ஒருவித இடுப்பு பட்டி இருந்தது. ஏதோ மருந்து சேர்க்கப்பட்டதாம். வயிற்றை கட்டி சுற்றி கொள்ள வேண்டுமாம். இந்நேரமும் தனி அணிய வேண்டும். சில வாரங்களுக்குள்ளேயே வித்தியாசம் புலப்படும் என்று அங்கிருந்த சீன மாது அடித்துச் சொல்ல, இந்த பானை வைத்த குறைக்க நூத்து பத்து ரிங்கெட் செலவழிக்கிறதுல தப்பொன்னும் இல்லை என்று துணிந்து வாங்கிவிட்டார்.
இப்போது நிமிர்ந்துதான் உட்காரவோ நடக்கவோ முடிந்தது. நாற்காலியிலும் அமர்ந்து சாப்பிட்டாலும் எந்நேரமும் வயிறு வெடிப்பது போல் இருந்ததால் சாப்பிடும் அளவும் கணிசமாக குறைந்து போயிற்று. வயிறு சரியா இல்லையா, சாப்பாடு நல்லா இல்ல என்றெல்லாம் மனைவி ஆதூரத்துடன் கேட்டபோது மனதுக்குள் கொக்கரித்து கொண்டார். என்ன மட்டம் தட்டினியே, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு. கொஞ்ச நாளில் தலை சுற்றல் தான் வந்தது. பொறுக்க முடியாது போக மருத்துவரிடம் போனார். எடைய ஒரேடியா குறைக்க ஏதோ செய்றீங்களா? அதான் ரத்தம் அழுத்தம் குறைஞ்சு போய் தலை சுத்துது. சாதாரணமா லேடிஸ் தானே இப்படிலாம் செய்வாங்க என்று அந்த மனிதர் பிட்டு பிட்டு வைத்து ஒரு மாதிரியாக பார்க்க மானம் போயிற்று குப்பனுக்கு. வீடு திரும்பியதும் முதல் வேலையாக பெல்ட்டை சுற்றி பழைய துணிகளுக்கு அடியில் ஒளித்து வைத்தார். அவ்வளவு விலை கொடுத்து வாங்கியதை தூர எறியவும் மனம் இடம் கொடுக்கவில்லை. அன்று அவர் வேலை முடிந்து வந்தபோது வழக்கத்துக்கு விரோதமாக மனைவி யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தது கேட்க மறைந்திருந்து கேட்டார். அவரு முந்தி மாதிரி என்ன சீன்றது கிடையாது. எப்பவும் ஏக்கமா எதையோ நினைச்சுக்கிட்டு சரியா சாப்பிடுறது இல்ல. வீடெல்லாம் கண்ணாடி வாங்கி மாட்டி அழகு பார்த்துக்கிட்டது இருக்கே, வெளல பசங்க தோத்தானுங்க போ. ஏதானும் சின்ன வீடு சமாசாரமோன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. இவரை விட்டா இத்தனை வயசுக்கு மேல நான் என்னடி பண்ணுவேன்? மெய் சிலிர்க்க வந்த வழியே மீண்டும் நடந்தார் குப்பன். மனைவிக்கு தன் மேல் அன்பு இல்லாமல் இல்லை. ஆணழகராக இருக்கும் ஒருவரை திரையில் பார்த்து ரசிக்கலாம். ஆனால் எல்லாரும் வாழ்க்கை துணையாக முடியுமா? ஏதோ உரைத்தது. நடிகையோடு மனைவியை தான் ஒப்பிட்டு பேசியது மட்டும் என்ன நியாயம்? அப்பள வற்றல் குழம்பும் கத்தரிக்காய் பொரியலும் ஜலஜாவின் கைமணத்தோடு ஆக்கி போட முடியுமா? வீட்டுக்கு திரும்பியவர் கையில் பழைய தினசரியில் சுற்றப்பட்ட மல்லிகைப்பூ, ஒரு பிளாஸ்டிக் பை பிதுங்க ரசமலாய், சூரியகலா, பால்கோவா, பாதாம் ஹல்வா என்று விதவிதமான இனிப்பு வகைகள். இவ்வளோ இனிப்பு சாப்பிட்டா நான் இன்னும் குண்டாயிடுவேன் என்று செல்லமாய் சிணுங்கிய மனைவியை ஆசையுடன் பார்த்தார். நீ இப்படி இருந்தா தான் ஜலஜா நல்லா இருக்கு. இறுக கட்டிக்கிட்டா எங்க எலும்பு நொறுங்கிடுமோன்னு பயப்பட வேண்டாம் பாரு என்றபடி அவளை நெருங்கினார்.